அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச சிறுவர் தினத்தை கொண்டாடும் அனைத்து சிறுவர்களுக்கும் சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். இச்சிறுவர் தினமானது 1954ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினால் நவம்பர் 20ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் சிறுவர் தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என பிரகடனப்படுத்தப்பட்டது. எனினும் இலங்கையினால் அது அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. இச்சிறுவர் தினத்தை கொண்டாடுவதன் நோக்கம் சிறுவர் உரிமைகளை வலியுறுத்துவதாகும். 1989ஆம் ஆண்டில் சிறுவர் சமவாயம் ஏற்படுத்தப்பட்டது. அதனை இலங்கை 1991ஆம் ஆண்டில் ஏற்றுக்கொண்டது. இந்த ஆண்டின் சிறுவர் தின தொனிப்பொருளாக காணப்படுவது சிறுவர்களை பாதுகாப்போம், எல்லா சிறுவர்களையும் சமமாக நடத்துவோம், Protect and treat every child equally என்பதாகும். தற்கால உலகில் சிறுவர்கள் பல்வேறு விதமான சவால்களை எதிர்கொள்கின்றனர். அவற்றிலிருந்து சிறுவர்கள் தம்மை பாதுகாப்பது அவசியமாகும். ஏனெனில் சிறுவர்கள் உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் மிகவும் மென்மையானவர்கள் ஆவார். குறிப்பாக உடல் ரீதியான துன்புறுத்தல்கள், பாலியல் துஷ்பிரயோகம், போதைப்பொருள் பாவனை, இணையதள பாவனை மூலமான துஷ்பிரயோகம், சிறுவர் தொழிலாளர், யுத்தங்களில் சிறுவர்கள் ஆயுதம் தாங்கிய வீரர்களாக பயன்படுத்தப்படுதல் போன்றவற்றை குறிப்பிடலாம். அதனாலேயே இவற்றிலிருந்து சிறுவர்கள் பாதுகாப்பு பெறுதல் அவர்களது உரிமையாக கொள்ளப்படுகின்றது. சிறுவர்கள் என்போர் 18 வயதிற்கு குறைந்தவர்கள் என சட்ட ரீதியாக வரையறுக்கப்படுகின்றது. இவர்களின் உடல், மன மற்றும் சமூக ஆரோக்கியம் என்பன பாதுகாக்கப்பட வேண்டும். இதன் காரணமாகவே கல்வி, குடும்ப பாதுகாப்பு, மகிழ்ச்சிகரமான சூழல் என்பவற்றை சிறுவர்களுக்கு வழங்க முடியும். அவை சிறுவர்களது உரிமைகளாக கொள்ளப்படுகின்றன. சிறுவர்கள் சமூகத்தில் பாதுகாப்பற்ற அல்லது மிகவும் ஆபத்தான சமூக குழுக்களில் ஒன்றாக இனங்காணப்பட்டுள்ளனர். இதன் காரணமாகவே வறுமை, போர், நோய்கள், சமூக பிரச்சனைகள் என்பவற்றால் அவர்கள் இலகுவில் பாதிக்கப்படக்கூடியவர்களாக உள்ளனர். இலங்கையில் உள்ள சிறுவர்கள் மிக அதிகமான சவால்களை சந்திக்க வேண்டியுள்ளது. குறிப்பாக எமது நாட்டில் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக பல சிறுவர்கள் தமது பெற்றோர்களை இழந்துள்ளனர். மேலும் பலர் தமது அவயவங்களை இழந்து விசேட தேவைக்குட்பட்டோர் ஆக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் தற்போதைய பொருளாதார நெருக்கடி மேலும் சிறுவர்களுக்கு சவாலான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அவர்களது போஷாக்கு, கல்வி மற்றும் சுகாதார வசதிகள் மகிழ்ச்சிகரமான குடும்ப சூழல் என்பவற்றை அது அதிகமாக பாதித்துள்ளது. குழந்தை பருவம் மானிட வாழ்க்கையில் கிடைத்தற்கரியது. இதனாலேயே ஔவையார் அரிது அரிது மானிடராய்ப் பிறத்தல் அரிது என பாடினார். அதேவேளை கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது என இளமை பருவத்தில் வறுமையை அனுபவிப்பதன் கொடுமையை பற்றி அவர் எடுத்து காட்டியுள்ளார். இன்றைய சிறுவர்களே எமது நாட்டின் எதிர்காலம். அவர்களே நாளைய தலைவர்கள். சிறுவர்களது உரிமைகளை பாதுகாப்பதில் கல்வி மிகவும் முக்கியமானதாக காணப்படுகின்றது. அது அவர்களது வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ளத்தக்க தேர்ச்சிகளை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அப்பொழுதே அவர்கள் நாட்டின் நற்பிரஜைகளாக உருவாவார்கள். பாதுகாப்பதில் கல்வி மிகவும் முக்கியத்துவம் வகிக்கின்றது. இதன் காரணமாகவே புத்தாயிரமாம் ஆண்டின் அபிவிருத்தி இலக்குகளில் அனைவருக்கும் கல்வி என்பது வலியுறுத்தப்பட்டது. அதேபோல நிலைத்த அபிவிருத்தி இலக்குகளில் தரமான கல்வி என்பதும் வலியுறுத்தப்படுகின்றது. தரமான கல்வி மூலமே சிறுவர்கள் தமது உரிமைகளை பாதுகாத்து கொள்ள வழி ஏற்படுத்த முடியும். அதேபோல அவர்கள் நாளைய உலகில் எதிர்கொள்ளவுள்ள சவால்களை சிறப்பாக வெற்றி கொள்ளவும் தரமான கல்வி அவசியமாகின்றது. உண்மை பேசு, நன்மை செய் என எல்லா குழந்தைகளும் உபதேசம் பெறுகின்றன. எனினும் அவற்றை எவ்வாறு தம் வாழ்வில் கடைப்பிடிப்பது என்ற தேர்ச்சியினை பெற்றுக்கொள்ளும் போதே அவர்களால் சிறந்த ஆளுமையுள்ள நற்பிரஜைகளாக உருவாக முடியும். அதற்கு தரமான கல்வி மிகவும் அவசியமாகிறது. சிறுவர்களது உரிமைகளைப் போலவே அவர்களது கடமையும் மிகவும் முக்கியமானது. சிறுவர்களுக்கு உரிமைகளை வழங்கும் அதே நேரம் அவர்களது கடமைகளும் உணர்த்தப்படும் போதே சிறுவர்கள் நல்ல தலைவர்களாக உருவாவார்கள். இதனை கோடிட்டு காட்டுவதைப் போலவே அக்டோபர் 1 அன்று சிறுவர் தினம் மாத்திரமன்றி முதியோர் தினமும் சேர்த்தே அனுஷ்டிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.